Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த வைகைச்செல்வன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நம்ம பார்த்தோம்னா அம்மா உணவகத்தை ஆய்வு செய்வதா சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அம்மா உணவகத்துக்கு நேர்ல போய் அங்க இருக்கிற உணவுகளின் தரத்தை எல்லாம் பார்த்திருக்காரு. முதல்வருடைய இந்த செயல்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது திசை திருப்புகிற முயற்சியாகவே நாங்கள் பார்க்கிறோம்.
Okay sir.
இந்த அக்கறையும் இந்த அனுசரணையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வந்தபோது தொடங்கி இருக்க வேண்டும் இந்த நிகழ்வு.
ம்.
ஏனென்றால் அப்போதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டி என்னவென்றால், அம்மா உணவகத்தை அடித்து நொறுக்கியவர்கள் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அம்மாவுடைய புகைப்படத்தை அகற்றியவர்கள் இவர்கள்தான், அம்மா உணவகம் தேவையில்லை என்று சொன்னவர்களும் இவர்கள்தான்.
ம். ஓகே.
அம்மா உணவகம் தொடர்ந்து நடத்தினால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அம்மாவுக்கும் பேர் கிடைக்குமே தவிர அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன பயன் என்று அரசியல் கணக்கு போட்டவர்கள் தான் இவர்கள். ஆனால் அவ்வாறு நிலைமை அப்படி அல்ல.
ம்.
அட்சய பாத்திரத்தை போல ஒரு அமுத சுரபியை போல ஏழை எளிய மக்கள் மாத்திரமல்ல, புகழ்வாய்ந்தவர்கள் கூட கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் அம்மா உணவகத்தில் தான் உணவு அருந்தினோம் என்று சொல்லுகிற அளவிற்கு அவர்களை பாதுகாத்து உணவு பசி பிணியை போக்கியது அம்மா உணவகம் என்பதை நாம் மறுதளிக்க முடியாது, மறந்துவிடவும் கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்படிப்பட்ட அந்த அம்மா உணவகத்தை மூடு விழா காண்பதற்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு முயன்றது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பி கொண்டு வருகிறது. ஆகவே இவற்றை திசை திருப்புகிற முயற்சியாகவும் இதோ நாங்களும் அம்மா உணவகத்தை பாதுகாக்கிறோம் என்கிற அடிப்படையில் முதலமைச்சர் ஆய்வு செய்தது காலம் கடந்த முயற்சி.
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் ஆட்சிக்கு வந்த பிறகு அம்மா உணவகத்தை இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு 3 ஆண்டு கால ஆட்சியில அம்மா உணவகத்தை அரசியல் வேறுபாடுகளை கடந்து சிறப்பா நடந்துட்டு வரணும்ன்றாரு. இது நீங்க அதிமுக எப்படி பாக்குறீங்க சார்?
இது நடத்த வேண்டும், தவிர்க்க முடியாத ஒன்று. அதாவது தள்ளி போடலாமே தவிர இது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிற திட்டம் தான் அம்மா உணவகம் திட்டம்.
ம்.
அதை போல பள்ளிக்கல்வித்துறையிலே சைக்கிள் வழங்கியது, லேப்டாப் வழங்கியது, சீருடை வழங்கியது, இது போன்று இருக்கக்கூடிய திட்டங்களை தவிர்க்க முடியாது.
ம். ஓகே.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள், அதை தவிர்க்க முடியாது. எந்த ஆட்சி வந்தாலும் அதை நிறைவேற்றித்தான் தீர வேண்டும்.
கண்டிப்பா.
இதை போல எத்தனையோ திட்டங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு கொண்டு வந்தது. ஆக அந்த வகையில் அம்மா உணவகம் தவிர்க்க முடியாத ஒன்று, அதை தொடர்ந்து நடத்தித்தான் தீர வேண்டும்.
Okay sir.
இது அடுத்தது நம்ம பார்க்க போனா, தமிழகத்துல நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறத பார்க்க முடியுதுன்னு சொல்றாங்க. சட்ட ஒழுங்கு விவகாரத்துல திமுக அரசு தோத்துடுச்சுன்னு சொல்லலாமா? அதிகாரிகளை மட்டும் மாற்றிட்டு இருக்காங்க, ஆனா படுகொலை சம்பவங்கள் தொடருது. அதிகாரிகள் மாற்றம் மட்டும் இந்த சட்ட ஒழுங்கை சரி செய்ய உதவுமா?
சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. 200 நாட்களில் சற்றேறக்குறைய 595 கொலைகள் நடந்திருக்கிறது.
ம். ம்.
ஒரு தேசிய கட்சியின் மாநில செயலாளர், மாநில தலைவராக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
ஆக ஒரு கட்சியின் தலைவர்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் அடித்தட்டில் இருக்கிறவர்களுக்கு என்ன நிலைமை என்று சொல்ல முடியாத அளவிற்குத்தான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு இருந்து வருகிறது.
ம்.
ஆகவே அதிகாரிகளை மாத்திரம் நம்பி பயன் இல்லை.
ம்.
அனுபவம் வாய்ந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அந்த துறையினுடைய அமைச்சராக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு mkstalin இருக்கிறார்.
ம்.
இவர்கள் மிகவும் விழிப்புணர்வோடு நடவடிக்கை எடுத்து காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட்டால்தான் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எட்டமிட முடியும்.
ம். Okay sir. இது ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கை பத்தி நம்ம பேசுறோம். அப்போ வேங்கை வயல் விவகாரத்துல வந்துட்டு 2 ஆண்டுகள் ஆக போகுது. தொடர்ந்து 14வது முறையா அறிக்கை தாக்கல் செய்ய 1 மாத காலம் அவகாசம் கோரி சிபிசிஐடி தரப்புல நீதிமன்றத்துல கோரிக்கை வச்சிருக்காங்க. கொடாநாடு வழக்கிலும் அரசு தரப்புல வாய்தாக்கள் மட்டும்தான் வாங்கப்பட்டு வருது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த வேங்கை வயல் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய வாக்குகளை மாத்திரம் பெறுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பரணாக அமையவில்லை.
ம்.
கள்ளக்குறிச்சியிலே 70க்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனதற்கு பெரும்பகுதியானவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள்.
ம்.
ஆகவே அவர்கள் அந்த கள்ளச்சாராய சாவிலிருந்து தொடங்கி வேங்கை வாத்தலிருந்து தொடங்கி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தெரிகிறது. ஒட்டுமொத்தமாகவும் பல்வேறு கொலைகள் நடைபெறுகிறது, அதற்கும் ஒரு பாதுகாப்பு இல்லை. இதையெல்லாம் இந்த ஆட்சி மிக சரியான முறையில் நடைபெறவில்லை என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது.
Okay sir. கடைசியா ஒரு கேள்வி சார். சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் பற்றி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்கள் கடுமையா விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. தன்னுடைய சமூகத்துக்கே சசிகலா அவர்கள் எதுவுமே செய்யலன்னு சொல்றாரு. அதிமுகவில் சசிகலா, தினகரன், OPS, Vaithilingam உள்ளிட்டோருக்கு இடம் இல்லைங்கிறதும் கட்சியின் தலைமை உறுதியா இருக்கும் நிலையில தொடர்ந்து இந்த இணைப்பு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வெளியாகி வர்ற இந்த செய்திகள் திட்டமிட்டே பரப்பப்படுறதா பார்க்கப்படுது. சசிகலாவின் இந்த சுற்றுப்பயணம் திமுகவுக்கு தான் உதவும்னு சொல்லப்படுவதையும் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அதாவது இணைப்பு என்பது இரு மனமும் சேர வேண்டும்.
ஆமா.
அதாவது இணைப்பு என்பது ஒரு சாரார் மாத்திரம் சொல்லிக் கொண்டிருந்தால் அது போதாது, இரண்டு பேரும் சொல்ல வேண்டும்.
ம்.
அப்படிதான் இணைப்பு பரிபூரணத்துவம் அடையும், முழுமை அடையும்.
ம்.
அப்படி முழுமை அடைவதற்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது என்று தெரிகிறது. மேலும் இணைப்பு என்று வருகிற போது அதன் பின்னால் கோஷ்டி பூசல்களும் அதிகரிக்கும். முழுமையான அளவிலே கட்சியை கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் குறைந்துவிடும்.
ம். ம்.
எதிரிகள் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் பலம் பெற்றவர்களாக மாறி போய்விடுவார்கள். ஆகவே இந்த கோஷ்டி அரசியலிலே இருந்து மீள்வதற்காகவே நேரத்தையும் காலத்தையும் செலவிட்டுக் கொண்டிருக்க வேண்டும். அதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது என்கிற அடிப்படையில் தான் இப்போது இருக்கிறார்கள் என்று கருதுகிறேன்.
இப்ப இந்த இணைப்பு சாத்தியம் இல்லைன்றது உறுதியா சொல்றீங்க.
இணைப்பு சாத்தியம் என்பது மிக குறைவான வாய்ப்புகள் தான் இருக்கிறது.
ஓகே சார், குறைவான வாய்ப்புகள்ன்றதை சொல்றீங்க. இது இல்லைன்றதை தெளிவா சொல்லல நீங்க.
எதுவுமே அறுதிட்டு சொல்ல முடியாதுங்க. அதாவது வந்து அரசியல்ல கடைசி நேரம் வரைக்கும் மாற்றத்தக்கது, எது வேணாலும் நிகழலாம்.
ம்.
அதுக்காக உறுதியிட்டு சொல்லிவிட முடியாது.
ஓகே
ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இன்னும் காலம் கனிந்து வரவில்லை.
ஓகே ஓகே சார், புரியுது சார். இவ்வளோ நேரம் Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.